எல்லோருக்கும் வணக்கம். அக்டோபர் டுவெண்ட்டி செவன்த்து மகா கந்த சஷ்டி. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. Twenty one days, eleven days, கடைசி ஆறு நாட்கள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஆறு நாட்கள் மட்டும்தான் நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வேண்டுதலுக்கேற்ற மாதிரி எத்தனை நாள் விரதம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போது முருகனை வழிபடுறதுக்கு அவசியம் நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு சில பொருட்கள் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோவில் காட்டுற பொருட்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம வெப்சைட்லேருந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். W W W dot Vibi's Little World dot in இதான் நம்ம வெப்சைட்டு, நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். டூ டைப்ஸ் ஆஃப் அவ்வளோ அழகான நல்ல குவாலிட்டியான ஓம் விளக்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஓம் வித்து வேல் டிசைன்லேயும் அப்புறம் முருகனோட திருவுருவப்படம் வரக்கூடிய ஒரு சூப்பரான நல்ல வெயிட்டான நல்ல ஒரு குவாலிட்டியான ஓம் விளக்கு. அதே மாதிரி எல்லா முருகன் டிவோட்டீஸ் கையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் வேல் அப்படிங்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன வேல், நாலு இன்ச்சு வேல், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில், த்ரீ இன்ச்லெல்லாம் நம்மக்கிட்ட, சிக்ஸ் இன்ச்லேயும் நம்மக்கிட்ட வேல் இருக்குது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், சூரபத்மனை முருகன் வதம் செய்யலை, மயிலாகவும் சேவலாகவும் தன் கூடவே வச்சுக்கிட்டாரு. முருகனோட அழகான சிலைகளும் அது கூடவே உங்களுக்கு க்யூட்டான சேவல் வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் அவ்வளோ சிரிச்ச முகமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி முருகன் சிலைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் எனக்கு வேலெல்லாம் வேண்டாம், அபிஷேகம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், ஆனால் வேல் கையில் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வேல் நீங்கள் வாங்கிக்கலாம். இது அபிஷேகம் எல்லாம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பிராஸில் ஒரு டம்ளர் வாங்கி அதில் பச்சரிசி நிரப்பி நம்ம வேல் வந்து அதுக்குள்ளார இப்படி வச்சுக்கலாம். பூஜா முறையில் வச்சு அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு வழிபடலாம். இது ராஜ அலங்காரம், நல்ல வெயிட்டான செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் இருக்கக்கூடிய முருகன் சிலை. இது வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த கந்த சஷ்டிக்கு ஆறுமுகனுக்கு ஆறுமுக விளக்கில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஆறுமுக விளக்கு வாங்கிக்கலாம். சிலைகள் அபிஷேகம் பண்ணுறதுக்கான அபிஷேகம் ஸ்டாண்டு, அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம் வேல்மாறல் உங்களுக்கு தமிழில் வேணும், புக்ஸ் வேணும்னா நம்ம சைட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைனா வாட்ஸ்அப்பில் டக்குன்னு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓம் சரவண பவா. எல்லா புகழும் முருகனுக்கே.